பிரதமர் மோடி தன்னுடைய ராஜினாமாவை அறிவித்து விட்டார். RSS கிட்ட நேரடியா கூப்பிட்டு அதை கேட்டிருக்காங்க. அவரும் நான் ராஜினாமா பண்றேன்னு சொல்லிட்டாரு. மோடிக்கு அடுத்தபடியாக அந்த இடத்துக்கு யார் வர்றது அப்படிங்கிற விவாதங்கள் போயிட்டு இருக்கு. ரொம்ப குறிப்பாக மகாராஷ்டிராவை சேர்ந்த ஒருவர் தான் அந்த இடத்துக்கு வரப்போகிறார் என சிவசேனாவினுடைய சஞ்சய் ராவத், சிவசேனா உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷனோட சஞ்சய் ராவத் கொளுத்தி போட்டிருக்கிறார். இது மிகப்பெரிய பேசுபொருளாக மாறி இருக்கிறது. இதுல சஞ்சய் ராவத்தை கேட்பதற்காக, திட்டுவதற்காக உள்ளே வந்த தேவேந்திர ஃபட்னாவிஸ் அவருக்கே தெரியாம பிரதமர் மோடியை மாட்டி விட்டுட்டாரோ அப்படிங்கிற ஒரு செய்தியும் இப்போது பேசுபொருளாக மாறி இருக்கிறது. என்ன நடந்தது? 11 ஆண்டுகளாக RSS தலைமையகத்துக்கு போகாத பிரதமர் மோடி ஏன் சென்றார்? அங்கு மோகன் பகவத் அவர்களோட என்ன சந்திப்பு நிகழ்ந்தது? குறிப்பாக லாஸ்ட்ல குரூப் போட்டோல நிதின் கட்கரி இந்த பக்கமும் அந்த பக்கம் தேவேந்திர ஃபட்னாவிஸும் இருப்பதை போன்ற அந்த குரூப் போட்டோ உணர்த்தக்கூடிய செய்தி என்ன? அமித்ஷாவை நீக்கிவிட்டு அந்த இடத்திற்கு மகாராஷ்டிராவில் இருந்துதான் அடுத்த வாரிசு, அரசியல் வாரிசு என்பதை கொண்டு வர திட்டமிட்டிருக்கிறதா RSS என்கிற கேள்விகள் அதனுடைய பின்னணி அரசியலை விரிவாக அலசுகிறது இந்த தமிழ்குரலின் Valavan Exclusive செய்தி தொகுப்பு. பிரதமர் மோடிக்கு 75 வயது ஆக போகிறது. எனவே அவருக்கான ரிப்ளேஸ்மெண்ட்டை RSS தேர்ந்தெடுத்துருச்சுங்கிறது தொடர்ந்து கடந்த தேர்தலுக்கு முன்பாகவே பேசப்பட்டது. தேர்தலுக்கு பிறகு இன்னும் ஒரு வருஷம் இருக்கு இல்லையா அப்படின்னு இந்த ஆண்டு செப்டம்பர் மாதம் 17ஆம் தேதியோட பிரதமர் மோடிக்கு 75 வயது பூர்த்தி அடைகிறது அப்படிங்கிற இடம் வருது. இந்த சூழல்ல தான் இந்தியாவில் இது வரைக்கும் எந்த பிரதமரும் போகாத ஒரு இது, அதாவது பிரதமராக இருக்கும்போது அவங்க RSS தலைமையகத்துக்குள்ள போகலை அப்படிங்கிற ஒரு குறிப்பு இருக்கு. அதன் அடிப்படையில் மோடி ஜெயித்த பிறகு அந்த பக்கமே போல. அவர் 2013 பிரதமராக அறிவிக்கப்படுவதற்கு முன்பாக, அது 12 கடைசி அல்லது 13 தொடக்கத்தில் போனாரே தவிர அதுக்கு பிறகு RSS அந்த தலைமையகத்துக்கு அவர் போகவே இல்லைங்கிறத தான் பார்க்கணும். அப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உத்தவ் தாக்கரே ஃபேக்ஷன் சிவசேனாவினுடைய சஞ்சய் ராவத் நேற்று ஒரு பரபரப்பான பிரஸ் மீட் கொடுக்குறாரு. ஞாயிற்றுக்கிழமை எல்லாமே முடிஞ்சிருச்சுங்க, பிரதமர் மோடி RSS அலுவலகத்துக்கு போனார், அங்கே அழைக்கப்பட்டார்கள், அவங்க சொன்னாங்க, அவர் சரின்னு சொல்லிட்டாரு, ராஜினாமா, நான் 75 வயசுக்கு பிறகு ரிட்டையர்மெண்ட் ஆயிடுறேன் அப்படிங்கிறதையும் அறிவிச்சிட்டாரு. யார் அடுத்துங்கிறத பத்தின விவாதமே நேற்று தொடங்கிருச்சு என்பதை போன்ற ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸை வச்சு மொத்தமாக பற்ற வைத்திருக்கிறார். அவர் குறிப்பிட்றாரு, நான் இங்கே மகாராஷ்டிராக்காரன் தான், இந்த ஊரில் தான் அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கேன். போன 10-11 வருஷத்துல மோடிஜி இந்த பக்கமே வந்த மாதிரியும், ஸ்டேட்டுக்கு கிடையாது RSS ஆஃபீஸ்க்கு வந்த மாதிரி நான் பார்த்ததே கிடையாது. எதுக்கு வந்தார் அப்படின்னு பார்க்கும்போது RSS தலைவரை மாற்ற விரும்புகிறது, மோடி இனி வெளியேற்றப்படுகிறார் என்பது சஞ்சய் ராவத் அவர்கள் மிக உறுதியாக பேசியிருக்கிறார்கள். RSSக்கான விவாதங்கள் மகாராஷ்டிராவில் இருந்து தான் போகிறார்கள் அப்படிங்கிறதையும் நேற்றைக்கு க்ளோஸ்டு டோர் மீட்டிங்கில், அதாவது அரங்க கூட்டத்தில் வெளியிலிருந்து வெளியாட்களை யாரையும் சேர்க்காம பூட்டி அறைகளுக்குள் நடந்த விவாதத்தில் நாக்பூரிலிருந்து எடுக்கப்படுகிற முடிவு தான் இனி ஃபைனலானது. RSSனுடைய யார் கையை காட்டுறாங்களோ அவங்க தான் அங்கே ஆள போகிறாங்க. அவர் மிக நிச்சயமாக மகாராஷ்டிராவை சேர்ந்தவராகத்தான் இருப்பார் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். இப்போ இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா காங்கிரஸ் தரப்பிலிருந்தும் இதை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரிக்கிறாங்க. அஃப்கோர்ஸ் அவங்க வந்து லோக்சபா எலெக்ஷனில் பெருசாக ஜெயிச்சாங்க, சட்டமன்ற தேர்தலில் படுதோல்வியை சந்தித்தார்கள். இது எல்லாத்தையும் தாண்டி அந்த இடத்துக்கு வராங்க. 75க்கு மேலே போகணுங்கிறது கரெக்டு. மோடி ரிட்டையர்மெண்ட் ஏஜுக்கு தான் வந்துட்டார். RSS அப்படிங்கிறது இந்த வகையில் பார்த்தா அவங்க கைக்கு போகிறதுங்கிறது இதை விட ஆபத்தானது அப்படிங்கிற மாதிரியான அங்கே இருக்கக்கூடிய காங்கிரசினுடைய தலைவர் ஹுசைன் தல்வாலி அப்படிங்கிறவர் அவரை கோட் பண்ணி PTI report பண்ணது அப்படிங்கிறத பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ இதுதான் இப்போ ஒரு மிகப்பெரிய விவாதமாக மாறி இருக்கிறது. இப்போ இதில் என்னன்னா, நான் இருக்கேன் நான் இல்லை அப்படின்னு தள்ளக்கூடிய இடத்துக்கு அந்த விவாதத்தை கட்டமைக்கக்கூடியதாக போயிடுச்சு. ஏன்னா இவர் பேசியதை உடனடியாக மறுக்க வேண்டிய இடத்துக்கு, ஏன்னா மோடி அவர்கள் ஆகிறார் ஆகலைங்கிறத தாண்டி யார் யாரெல்லாம் பேச பொருளாக இருக்காங்களோ அவங்க வந்து மோடியை மாட்டி விட்டுறக்கூடாது. இப்போ ரொம்ப சிம்பிளான ஒரு லாஜிக் தான். இந்த 11 ஆண்டுகளுக்கு பிறகு அவரை ரிட்டையர் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஒரு கேள்வி எழுப்பப்படும். என்னென்னா, இப்போ அவருடைய பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது அவருக்கு மட்டும் ஒரு எக்ஸெப்ஷன் கொடுத்து 4 வருஷம் இருக்க விடுற அளவுக்கு இல்லையா அப்படிங்கிற கேள்வி பிஜேபி RSS நோக்கியே ஆப்வியஸாக எழும் அப்படிங்கிற ஒரு சிக்கல் இருக்கு. இதுக்கு தான் என்ன பண்றாரு ஃபட்னாவிஸ் வேக வேகமாக வந்து குறுக்க பூந்து பிரதமர் மோடியை காப்பாத்துறன்னு அவரை மாட்டி விட்டுட்டாருன்னு நான் குறிப்பிட்டேன். NDTVயில் ரிப்போர்ட் ஆயிருக்கு பாருங்க. அவர் father Devendra Fadnavis snaps at Sanjay Raut for PM Modi retirement talk அப்படின்னு அவங்க போட்டிருக்கிறாங்க. அவரை ஏங்க மாட்டி விடணும்? பிரதமர் மோடி அவர்களுக்கு ஆதரவாக தானே பேசியிருக்காரு. எங்களுடைய அப்பா அவரை பத்தி நீங்க பேசாதீங்க தப்பா அப்படிங்கிற மாதிரியான எதுக முனையோட அவர் ஒருவேளை மராத்தியில சொல்லியிருக்கலாம். அந்த டோன்ல அவர் என்ன பண்ணாரு, வேக வேகமாக தேவேந்திர ஃபட்னாவிஸ் உள்ள வந்து பிரதமர் மோடி எங்களுடைய தகப்பனை போன்றவர் அப்படின்னு சொல்லிட்டு அதை அடுத்த கட்டம் வந்து பார்த்தீங்கன்னா அது என்ன இருந்தாலும் RSS உருவாக்குனது விஸ்வ இந்து பரிஷத்தோ இல்லை பிஜேபியோ ஹிந்துத்துவ அமைப்புகள் உருவாக்கின அந்த பேஸ் தானே. தேவேந்திர ஃபட்னாவிஸ் அடுத்து ஒரு அக்கு வச்சாரு பாருங்க. உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, நீங்க இப்படிதான் பேசுவீங்க, ஏன்னா அவரை நாங்கள் எங்கள் அப்பாவா பார்க்குறோம். இங்கே நம்முடைய மரபுல, ஹிந்திய மரபுல, இந்துத்துவ மரபுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, அப்பா இருக்கிற வரைக்கும் அவருக்கு அடுத்து யாருங்கிறத பற்றியே நம்ம பேசக்கூடாது. அதுதான் இந்திய பண்பாடு, பாரத பண்பாடு அப்படிங்கிற ரேஞ்சுக்கு அவர் பேசுகிறார். நம்ம இதை பார்ப்போம். மிஸ்டர் ஃபட்னாவிஸ் செட் 2029 எங்களுடைய மோடிஜி தான் திரும்ப பிரதமர் ஆவார் அப்படின்னு குறிப்பிட்டுட்டு அவர் எங்களுடைய தகப்பனை போன்றவராக இருக்கிறார். அது ஃபேஸ்ட் அவுட் ஆகாது. ஒரு காலத்தில் நீங்களுமே கூட அப்பாங்கிற இடத்துக்கு அவரை வச்செல்லாம் பேசியிருக்கீங்க. நம்முடைய கலாச்சாரத்தை பொறுத்தவரை அப்பா உயிரோடு இருக்கும் வரை அவருக்கு பிறகு யார் வாரிசு என்பது பேசுவது ஏற்கத்தக்கதல்ல. இப்போது அதற்கான காலம் வரவில்லை அப்படின்னு தேவேந்திர ஃபட்னாவிஸ் பேசிட்டு இவங்க RSSக்கு அவங்க சீண்டுனாங்கன்னா பதிலுக்கு இவங்க என்ன சீண்டுவாங்கன்னா, நீங்கள் வந்து இஸ்லாமியர்களின் கைக்கூலிகள் அப்படிங்கிற இடத்துக்கு தான் நகர்த்தணும். அதை தான் நேற்று முதலமைச்சர் பண்ணுறாரு. Throwing it a sneer about it being Mughal culture அப்படிங்கிறத நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. அப்போ என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, இது வந்து இஸ்லாமியர்களை விட முகலாயர்கள், படையெடுத்து வந்த முகலாயர்கள்ல தான் அந்த இது இருக்கும். அப்பா இருக்கும்போதே மகன் ராஜாவாவது, அப்பாவை நகர்த்திட்டு ராஜாவாகுது, எலிமினேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி எலிமினேட் பண்ணுறதெல்லாம் அந்த கல்ச்சரில் தான் வரும். அந்த கல்ச்சர் நம்ம பார்க்கும்போது நீங்கள் அவங்களோட நெருக்கமாக இருக்கிறதுனால உங்களுக்கு அந்த இது வந்திருக்கலாம் அப்படின்னு தன்னுடைய வழக்கமான அந்த ஹிந்துத்துவா வெறிகொண்ட பேச்சை எப்படி உள்ள நகர்த்தணுமோ அப்படி இன்ஜெக்ட் பண்ணாரு தேவேந்திர ஃபட்னாவிஸ் அப்படிங்கிறத பார்க்குறோம். ஓகே, இது ஒரு வாத பிரதிவாதமாக இருக்குது. இவர் போயிடுவார்னு அவர் சொல்கிறாரு, அவர் இல்லைங்கிறாரு. இதில் உங்களுக்கு என்னங்க பிரச்சனைனா, எங்கே கேள்வி வருதுன்னா, இப்போ பிரதமர் மோடியும் இதற்கு முன்பாக இருந்த பாஜக 2014 முகலாய பாரம்பரியத்தை, பாரத பண்பாட்டை விட்டுவிட்டு முகலாய பாரம்பரியத்தை பின்பற்றியதாங்கிறது தான் இப்போ லாஜிக்கலாக எழுந்திருக்கக்கூடிய கேள்வி. என்னங்க சொல்றீங்க? பாஜக அது ஹிந்துத்துவா, பாரதம், சரஸ்வதி நதி எங்க இருக்குன்னே தெரியாத சரஸ்வதி நதியை தேடி லட்ச லட்சமா செலவு பண்ணுவாங்க, வேதகால பண்பாடும்பாங்க, பழைய அகண்ட பாரதம் அப்படிம்பாங்க. அவங்க எப்படிங்க நீங்க அந்த மாதிரிலாம் சொல்வீங்க அப்படின்னா, இப்போ அவர் என்ன சொல்றாரு, அப்பா உயிரோடு இருக்கும் வரை நம்முடைய கலாச்சாரத்தில் அவருக்கு அடுத்து யார் என்கிற வாரிசை பேசக்கூடாது, அவர்தான். அதாவது மோடி 2029 அவர்தான் பிரதமர், அதற்கு பிறகும் அவர் இருக்கிற வரை அவர்தான் பிரதமர்னு அவர் சொல்றாரு. இப்ப இதுதான் இந்திய கலாச்சாரம் என்றால், 2014ஆம் ஆண்டு பிரதமர் வேட்பாளராக 2009 நின்று தோற்கடிக்கப்பட்ட லால் கிஷன் அத்வானி அவர்கள் இருக்கும்போது, அவர் இன்றைக்கும் இருக்கிறார், அவருக்கு நீங்க பாரத ரத்னா விருது கொடுத்துருக்கிறீங்க, வயது முதிர்ந்தவருங்கிற காரணத்தினால குடியரசுத் தலைவர் நின்றுக்கிட்டு அவர் உட்கார்ந்து கொண்டே அதை ரிசீவ் பண்ணக்கூடிய ஃபோட்டோஸ் எல்லாம் வெளியில வந்தது. ஆனால் பிரதமர் மோடி எதுக்கு பக்கத்தில் உட்கார்ந்துருந்தார், அவர் எழுந்து நின்றுருக்கலாமேங்கிற கேள்வி தனி கேள்வி. குடியரசுத் தலைவருக்கு மேலே மரியாதை இல்லைங்கிறத விட்டுருங்க. அப்ப தகப்பனாக அந்த கட்சியை உருவாக்கி கொண்டு போய் சேர்க்கதற்கு மிக முக்கியமாக போராடியவர்கள் லால்கிருஷ்ணன் அத்வானியுடைய பங்கு என்பது மறுக்க முடியாது. அவரை தான் அதுக்கு முன்னாடி நீங்கள் PM கேண்டிடேட்டாக கொடுக்குறீங்க, அவர் தோத்துட்டாரு. அவர் இருக்கும் பொழுதே முகலாய கலாச்சாரத்தின்படி லால் கிஷன் அத்வானியை ஓரம் கட்டிவிட்டு குஜராத்திலிருந்து நரேந்திர தாமோதர் தாஸ் மோடி அவர்களை கொண்டு வந்து இவர்தான் பிரதமர் வேட்பாளர் என்று பாஜக 2014 தேர்தலுக்கு நிறுத்தியதா இல்லையா? அதற்கு பிறகு மிக மூத்த தலைவர்கள், அது LK Advani ஆகட்டும் அல்லது முரளி மனோகர் ஜோஷி ஆகட்டும் அல்லது சுஷ்மா ஸ்வராஜ் ஆகட்டும், இவர்களில் சிலர்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சாரத்துக்கே வராமல் ஒரு குறிப்பிட்ட மாதம் வரைக்கும் காலம் வரைக்கும் இருந்தாங்க அப்படிங்கிறத நம்ம ரொம்ப டீட்டெயில்டு அந்த காலகட்டத்திலே பார்த்தோம். அப்போ பாஜக அந்த இடத்தில், அதாவது வாஜ்பாய்க்கு பிறகு திரு அத்வானி அவர்களை பிரதமர் வேட்பாளராக்கி அவர் 2004 அவர் தோற்றுறார். 2009 இவரை பிரதமர் வேட்பாளர் ஆக்குறீங்க. அப்போ அங்கே ஃபாலோ செய்யப்பட்டது வாஜ்பாய் அவர்கள் அப்பவும் இருக்கிறாரு. இருக்கும்போது ஏன் அவருக்கு சக்சஸரை கொண்டு வந்தீங்க அப்படின்னா, இப்போ 2009 முகலாய கலாச்சாரத்துக்குள்ளே நீங்கள் போனீங்களா, 2014க்குள்ளும் அப்படிதான் போனீர்களா என்கிற கேள்வி இப்போது எழுப்பப்படுகிறது. இது எழுவதை தவிர்க்க இயலாது அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கு. இதை தான் தேவேந்திர ஃபட்னாவிஸ் மோடிஜியை காப்பாத்துறேன்னு சொல்லி அவரை மாட்டி விட்டுட்டாரோ அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களாக மாறி இருக்கிறது. அஃப்கோர்ஸ் இவங்க 75ங்கிறது பிஜேபி என்கிற கட்சிக்கு தான். ஏன்னா 80 வயதை கடந்த ஜித்தன் ராம் மஞ்சி அவர்கள் இன்னைக்கு மத்திய அரசுல அமைச்சர் பொறுப்பெல்லாம் இருக்கார். அஃப்கோர்ஸ் அவர் கூட்டணி கட்சியினுடைய தலைவராக இருக்கிறார் அப்படிங்கிறது தனி கதை. பீகார்ல இருந்து அவர் ஒருத்தர் தான் அந்த கட்சியில ஜெயிச்சு வந்திருக்காப்புல, அவர் அங்கே இருக்காரு. நிதிஷ்குமாரோட அவருக்கு முரண் இருந்தாலும் கூட ஒரே கூட்டணிக்கு வந்துட்டாங்கிறதெல்லாம் இருக்கு. அப்ப இப்படியான பாயிண்ட்ஸ் தான் இப்ப பேசுபொருளாக மாறி இருக்கிறது. எந்த மாதிரியான செய்திகள் பேசப்படுது அப்படின்னா, பிரதமர் மோடிக்கு அவர் இந்த ஆண்டோடு ஓய்வு பெறுகிறாரோ இல்லையோ, அடுத்த தேர்தல் வரைக்கும் அந்த எக்ஸ்டென்ஷன்ஸ் ஒருவேளை போனாலும் கூட அவர் அடுத்த தேர்தலில் பிரதமர் வேட்பாளர் இல்லை அப்படிங்கிறது உறுதி செய்யப்பட்டிருப்பதாக நேற்றைய டிஸ்கஷன்ஸ்லேருந்து வந்திருக்கு. முதல்ல கட்சியை நாங்கள் கண்ட்ரோல் எடுக்கணும். அப்போ ஆர்எஸ்எஸ்னுடைய பின்புலத்திலிருந்து வந்த ஒருவர், ரொம்ப தெளிவான அந்த கூர்மையுடையவர், எங்களுடைய அந்த வேல்யூஸை தூக்கி சுமக்கிறபடி பதவிக்கு போன பிறகு கலர் மாறாத மாதிரி, நிறம் மாறாத மாதிரியான ஒருவரை முதல்ல கட்சி தலைவராக, பாஜகவினுடைய தேசிய தலைவராக நியமிப்பது அப்படிங்கிறத நகர்த்திட்டு அதற்கு பிறகான சக்சஸர் என்னங்கிற விஷயங்களை உரையாடலை மிக நிச்சயமாக தொடங்க வேண்டும். மோடிக்கு 75 வயசு முடிகிற வரைக்கெல்லாம் வெயிட் பண்ணணும் இல்லை, அதுக்கான ஸ்கிரீனிங்ஸ் ஆரம்பிச்சிடலாம் என்பதாகத்தான் நேற்று முன்தினம் பாஜக அரசுனுடைய அந்த மீட்டிங் அப்படிங்கிறதுல சொல்லப்பட்டிருப்பதாக செய்திகள் இருக்கிறது. ஸோ நம்ம அந்த குரூப் ஃபோட்டோவை பார்த்தோம்னாலே மோடிஜி இந்த பக்கம், மோகன் பகவத்ஜி அந்த பக்கம் நிற்பாப்புல, நடுவில் இன்னொருத்தர் நிற்பார், அதுக்கப்புறம் இந்த ஓரம் ஃபட்னாவிஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அது நீங்கள் ஸ்டெப்ஸ் ஏறுற மாதிரி படியில் நின்று எடுத்திருப்பாங்க. அது கைப்பிடிச்சு ஏறுறதுக்கு நடுவில் அந்த இரும்பு ஸ்டீல் இது இருக்கும், அது இந்த பக்கம் நிதின் கட்கரியும் இன்னொருவரும் நின்று கொண்டிருப்பார்கள். அந்த ஃபர்ஸ்ட் ரோல் அப்படிங்கிறதான் பார்க்குறோம். RSS family அப்படின்லாம் அவங்க அதில் போட்டு பல விஷயங்களை பேசியிருக்கிறார்கள். ஆனால் அடிப்படையில் கவனிக்க வேண்டியது பிரதமருக்கான ரிட்டையர்மெண்ட் என்பதை நோக்கி இது நகர்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அந்த மகரிஷி மண்டல் அப்படிங்கிற மாதிரிலாம் பேர் வச்சுருக்காங்க இல்லையா, அந்த வயசில் மூத்தவங்களை கொண்டு போய் அதில் போடுறது. அதற்கு மோடி தயாராகிறாரா, தயாராவாரா? RSS இந்த விஜயதசமியில் தன்னுடைய நூற்றாண்டு தொடக்க விழாவை தொடங்க இருக்கிறது, நூற்றாண்டு தொடக்க விழாவை கொண்டாட இருக்கிறது. இந்த விஜயதசமியில் அவர்களுக்கான விஜயம் அப்படிங்கிறது கிடைக்குமா அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வரும் நாட்கள் அந்த அரசியல் எப்படி நகருது என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். அதோட அப்டேட்ஸோட சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ்குரலோடு. நன்றி, வணக்கம்.